நம் பூமியின் எதிர்காலம் பற்றி ஒரு அழகிய கவிதை. இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எவ்வளவோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறோம், ஒரு நல்ல தமிழ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரலாமே. நம் பூமியின் எதிர்காலம். பசுமை சூழ்ந்த பூமி இது, பல்லுயிர் வாழும் ஞாலம் இது, வளங்கள் சிதைந்த காலம் இது, விழித்து கொள்ளும் நேரம் இது. ஓசோன் ஓட்டை வழியாக வெப்பம் இறங்குது அனலாக, மழைநீர் இறங்கும் வழியாக நெகிழி அடைக்குது கழிவாக, தொழிற்சாலை கழிவு விடமாக கடலும் ஆகுது மாசாக, வாகன புகை வானேக காற்றும் மாறுது நச்சாக, மரங்கள் வெட்டிய பலனாக நீர்வளம் குறையுது தானாக, மண்ணை அள்ளும் விளைவாக ஆறுகள் காணா நிலையாக, செயற்கை உரங்கள் பயனாக மண்ணுமானது மலடாக, மழை பெருக மாசுகள் குறைக்க மரங்கள் வளர்ப்போம் புதிதாக, நெகிழி பயனோ அரிதாக இயற்கை பொருளே பயனாக, இயற்கை உரங்கள் வழியாக மண்ணும் ஆகும் வளமாக, இயற்கை அன்னை மீட்டெடுப்போம், இயற்கை அன்னை மீட்டெடுப்போம் நம் பூமியின் எதிர்காலம் சிறப்பாக, இயற்கை அன்னை மீட்டெடுப்போம் நம் பூமியின் எதிர்காலம் சிறப்பாக. நன்றி.